ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இப்போ மக்கள்கிட்ட வந்து சீக்கிரம் பணக்காரன் ஆகணும், சீக்கிரம் நாலு தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாயிருச்சு. அந்த காலத்திலாம் கூரை வீடு, தகர வீடு, ஓட்டு வீடு இப்படி நிறைய இருந்துச்சு. அப்படி இருந்தப்பெல்லாம் இவ்வளவு நோய்கள் கிடையாது. இன்றைக்கி நம்ம கார வீடு, டைல்ஸ் வீடு போட்டோம், நோய்கள் அதிகமாயிருச்சு. இந்த நோய்கள்லேருந்து, இந்த பிரச்சனை நம்ம தப்பிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? அது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படி வீடு இருந்தாலும் சரி, மாடி இருந்தாலும் சரி, குடிசை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு 3 நாள் பால் சாம்பிராணி கடையில் விற்பாங்க, அது வாங்கிக்கோங்க. வெண்கடுகுன்னு விற்பாங்க, அது வாங்கிக்கோங்க. வெள்ளைப்பூட்டு தோல், நீங்கள் வெள்ளைப்பூட்டு சமையல் செய்வீங்க, அது அந்த தோலை தனி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 3 போதும். பால் சாம்பிராணி, வெள்ளைப்பூட்டு தோல், வெண்கடுகு, இந்த மூணையும் நீங்கள் கலந்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. வாரத்தில் 3 நாட்கள். பெண்கள் விளக்கான நாட்களில் இதை தொட வேண்டாம். குறிப்பாக பீரியட் டயத்தில் இதை தொடக்கூடாது. மற்ற டயத்தில் நீங்கள் போடுங்க. அந்த 3 நாளை தவிர அந்த டப்பாவில் வச்சுருக்க எடுத்து காலை மாலை, காலையில் நேரத்திலே போட்டுடணும், 5 to 6, சாயந்தரம் 6 to 7. இதை செய்யுங்க, நோய் தாக்கம் தப்பிப்பீங்க, செல்வம் சேரும், புகழ் கிடைக்கும், உங்கள் வீட்டில் தெய்வம் நிலை கொள்ளும். மகாலட்சுமி தன்னால் ஒடியாருவா, நீங்க ஏன் போய் கூப்பிடுறீங்க? எப்பயும் மகாலட்சுமி சுத்தமாக வீட்டை வச்சிருந்தா வருவா. வீட்டை நீங்கள் அலங்கோலப்படுத்திருந்தா திருப்பி ஓடிடுவா. மூதேவி அவங்க அக்கா தான் வருவா, மூதேவி. ஆஹா, நம்மளுக்கு பிடிச்சது போல இருக்குண்டு. கரும்பை தேடி எறும்பு வருவதை போல உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தமாக வைத்து பாருங்கள். இந்த 3 பொருள், சாம்பிராணி, பால் சாம்பிராணி, வெள்ளைப்பூட்டு தோல், வெண்கடுகு, இந்த மூணை கலந்து உங்கள் வீட்டில் புகை போடுங்க. இந்த புகை பெருசாக போய் ஃபேனில் செவுதியில் அட்டாது, ஒட்டாது. அதுக்காக தான் அந்த வெள்ளைப்பூட்டு தோல் போட சொன்னோம். அது ஒட்டாது பெருசாக. வெண்கடுகு போட, வெண்கடுகு வெடிக்கும் அப்படிங்கிறப்ப பெருசாக அது ஒட்டாது. இதை செய்யுங்க, உங்கள் வீட்டில் செல்வம் தங்கும், செல்வாக்கு உயரும், நோயாளிகள் குணமாவார்கள். அது ரொம்ப முக்கியம். நோயாளிகளுக்கு குணம் கிடைக்கும், நோயிலிருந்து பாதுகாக்கப்படுவீர்கள்.
சரிங்க, எங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த புகை போடுறதுக்கு முதல்ல அவங்களை வெளியே வர சொல்லிடுங்க. அந்த புகை போட்ட பின்னாடி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உள்ளே வச்சிருங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு சைனீஸ் ப்ராப்ளம்கள் விலகும். இதை செய்வீங்களா? செய்து பாருங்கள். இது பெண்களுக்கு. ஏன்னா அவங்க தான் ஓடி ஆடி சம்பாரிச்சு ஏதாவது வழி முன்னேறணும் புருஷன் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி தத்தளிப்பாங்க. இது ஈஸியான வழி தானே. சாம்பிராணி ஈஸியாக கிடைக்கும், வெண்கடுகு ஈஸியாக கிடைக்கும், வெள்ளைப்பூண்டு தோல் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிற சமையல் எடுத்து வச்சுக்கலாம். இப்படி செஞ்சாலும் உங்களுடைய வீட்டில் செல்வம் நிலைக்கும். நன்றி, வணக்கம்.